கைலை அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் இணைந்துள்ள மாணவர்களுக்கு அடியேனின் மனம் மெய் மொழிகளாலான திருவடி வணக்கங்கள். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய எழுத்து இஞ்ச். இதோட மெய்யெழுத்து உயிர் மெய் எழுத்தான ஞ, ஞா, நி, ஞி, ஞோ, ஞோ, ஞே, ஞே, ஞை, ஞோ, ஞோ. இந்த எழுத்து பார்த்தீங்கன்னா வளர்ந்த தற்கால இஞ்சு மாதிரியே தான் நம்மளுக்கு கிடைக்கிது. வளர்ச்சி அடைஞ்சு இதுக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை, ஸ்லைடிங் எழுதியிருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். வளர்ச்சி எழுத்து எழுச்சா தான் கிடைக்குது. ஞா அதே தான், புள்ளி இருக்காது. இது குறியில் நெடில குறிக்கும் போது இதோட குறியீடு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மிடில் ஒரு கோடு வருது. இதுதான் ஞா. நீ அப்படிங்கும்போது அதுலேயும் நம்மளுக்கு முன்னாடி பார்த்த எழுத்துக்களை தெரியும், பிறைச்சந்திரன். நீ அப்படிங்கிற எழுத்து க்ளோஸ் பண்ணி புள்ளி சுழி வந்துடும். நியூ அப்படிங்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா இப்படி நிற்கும். மன்னிக்கவும், இந்த அமைப்பு தான் இதில் கிடைக்கிது, கோடு அமைப்பு தான் கிடைக்கிது. நியூ அப்படிங்கிறதுல மட்டும்தான் இந்த இடத்துல இப்படி வருது. ஞே அப்படிங்கிற எழுத்து பிறைச்சந்திரன் புள்ளி. இதில் நெடில் பார்த்தீங்கன்னா பிறைச்சந்திரன் மட்டும் இருக்கும், புள்ளி இருக்காது. ஞை எப்பவும் போல மற்ற எழுத்துக்களை போலவே தான். ஞோ ஞோ. இதுகளில் இதுதான் ஞா, இஞ்ச், ஞா, ஞா, ஞிஞி, ஞுஞு, ஞெஞே, ஞை, ஞொஞோ. இதில் பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் கிடையாது. இந்த ஞூ வந்து கோடு போட்டு இப்படி சுழிச்சு காமிக்கிற எழுத்துக்கள் நமக்கு வரல, அதனால் இது ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு மட்டும் வர்றதை ஞூ அப்படின்னு எடுத்துக்கிறோம். மற்ற குறியீடுகளில் மாற்றம் கிடைக்கக்கூடிய எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து எகரத்துலேருந்து ஒகரம் வரைக்கும் ஐகரம் ஒகரம் இதில் வர்ற எழுத்துக்களில் தான் குறியீடுகள் வெவ்வேறு இடங்கள்ல கிடைக்குது. நமக்கு ஒரு சில மாறுபாடுகள் தென்படுகிறது. அதை மாற்றம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்.
அதை மாற்றம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. இதில் எப்படி கிடைக்குது அப்படின்னா இந்த ஞேங்கிற குறியீடு, இந்த குறியானது இங்கேயும் இருக்கலாம், ஒரு சிலர் இங்கேயும் போடுறாங்க, இங்கேயும் போடுறவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த கேப் இதுக்குள்ளே தான் இந்த குறியானது இருக்கும். மூணு விதமாக எழுதுனா இங்கே குறி போடுறவங்களும் இருக்கிறாங்க, மிடில் குறி வருது இருக்குது.
இங்கே எண்டில் குறியிடுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஞ குறிக்கக்கூடியதான். இந்த குறியிற இடம் வேறுபடுதே தவிர எழுத்துக்கள் ஒன்று தான். ஆக மொத்தத்தில் இந்த எல்லா வரிசையிலையும் இந்த குறியானது இந்த எண்டிங் ஸ்டார்டிங்லேருந்து இந்த எண்டிங்குள்ளே வரும். ஞோ வரிசையாகட்டும் ஒகரமாகட்டும். ஒகரத்தில் பின்னாடி வர்ற கோடு இங்கே வரும், இந்த இடத்துல வரும். ஸ்டார்டிங்கில் இங்கே போடுவாங்க, இங்கே வரும். ஒரு சிலர் இந்த இடத்துலையும் போடுறாங்க, இங்கே போட்டுட்டு ஒரு சிலர் இங்கே இப்படி போட்டுறாங்க. ஸோ அங்கே வரக்கூடாதுங்கிற ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. எழுதுபவருடைய மனநிலை, எழுத்தோட அமைப்பு, இட வசதியை பொறுத்து அங்கேயும் போடுறாங்க. நம்ம யூனிவர்ஸ் ஃபார்மேட்டுக்காக இதை இப்படி எடுத்திருக்கிறோம். ஆனால் இதே எழுத்தோட குறியீடு பார்த்தீங்கன்னா இங்கே வருமியா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இதுக்குள்ளே தான் வரணுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இங்கே போடுறாங்களா நை, இல்லை இங்கே இந்த குறி போடுறாங்களா அப்படின்னா இது தவறு முற்றிலும். இப்படி நமக்கு கிடைக்கிறதில்ல. ஒன்று இங்கே வரும், இல்லை மிடில் வரும், இல்லை எண்டில் வரும். இதுக்குள்ளே தான் இந்த மூணு குறி கிடைக்கிறதே தவிர இங்கே வந்து கிடைக்கிறதில்ல. இதுதான் சரியான வடிவம். இதுதான் ஞாவோட மொத்த வடிவம். இப்போ 4 எழுத்துக்களை சிந்தித்திருக்கிறோம். இன்னொரு பதிவில் டா வரிசையை பற்றி சிந்திப்போம். நன்றி, திருவடி வணக்கம்.